அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. மின்சார சாதனங்கள் பழுதாகி செலவு வைக்கும். முழங்கால் பிரச்சனையால் நடப்பதற்கு நீங்கள் சிரமப்படுவீங்க. கணவன் மனைவி உறவுல விரிசல் உண்டாகும். செவ்வாய் 4, 5ஆம் இடத்துல இருக்காரு. திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தள்ளிப்போகும். அது மட்டும் இல்லாமல் புதன் 6, 7ஆம் வீட்டில் இருக்காரு. வழக்கறிஞர்களுக்கு வாத திறமையினால புகழ் அதிகரிக்கும். மாணவர்கள் கவனமுடன் படிப்பாங்க. குரு 4ஆம் வீட்டில் இருக்காரு. மற்றவர்களுக்கு உதவி செய்து மரியாதை அதிகரித்து கொள்வீங்க. அரசியல்வாதிகள் மிகுந்த செல்வாக்கு பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் 7, 8ஆம் வீட்டில் இருக்காரு. கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வசீகர பேச்சு வாடிக்கையாளர்களை இழுப்பறிய செய்யும். சனி 1ஆம் வீட்டில் இருக்காரு. மன சஞ்சலத்தால் உங்களுக்கு தூக்கம் கெடக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உடல் உபாதைகளுக்கு ஆட்படக்கூடியதாக இருக்கு. ராகு 3ஆம் வீட்டில் இருக்காரு. சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. உறவினர்களில் இருந்து விரிசல்களை போக்குவீங்க. கேது 9ஆம் வீட்டில் இருக்காரு. விரும்பிய பெண்ணை பெற்றோர்களின் ஆதரவுடன் மனம் முடிப்பீங்க. எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மனதில் புதிய நம்பிக்கை உருவாகும் வாரம் இது. தொழில்துறையில் மற்ற வியாபாரிகள் புதிய வாடிக்கையாளர்களை பெறுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியிட மாற்றம் அல்லது பணி உயர்வு பெறக்கூடியதாக இருக்கு. ரியல் எஸ்டேட் மற்றும் ஷேர் மார்க்கெட் துறையில் திட்டமிட்டு வெற்றி பெறுவீங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கலகலப்பான வெற்றியை அடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பெண்மணிகள் மனதில் புதிய தெம்பு தோன்றும். சனி வக்ரகதி நீங்கக்கூடியதாக இருக்கு. இன்னும் 2 மாதங்கள் உள்ளன. இதுவரை புதிய முயற்சிகள் தடை தாமதங்கள் இருக்கு. ஆண் பெண் இருவரும் புதிய நபர்களிடம் இந்த வாரம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு வாரமாக அமைய விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வருமானம் திருப்தி தருவதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பிள்ளைகளால் பொறுமை உண்டாகும். தாயாரின் உடல்நல அக்கறையை எடுத்துக்கொள்வது அவசியம். அரசாங்க காரியங்கள் முடிப்பதில் இழுபறியான நிலையே காணப்படுகிறது. பிள்ளைகளால் வீண் பிரச்சனைகளும் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லும் அன்பர்கள் வேறு வேலைக்கு முயற்சி செய்வது பாதிப்பை ஏற்படுத்தும். அலுவலக பணிகளில் கவனமாக இருப்பது அவசியம். சக ஊழியர்கள் தங்கள் பணியில உதவி கேட்டு நச்சரிப்பாங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது என்றாலுமே ஓரளவு திருப்தி தருவதாக இருக்கு. கடையை புதிய இடத்திற்கு மாற்ற நினைப்பீங்க. அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் கூடுவதால் சற்று சிரமப்பட்டு சமாளிக்க வேண்டியிருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னே சொல்லப்படுது. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அப்படின்னு பார்த்தா 2, 8. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தா 4, 5. நீங்கள் தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக கும்பராசியில் அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம் 1, 2, 3, 4 பாதங்கள், பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் அடங்கியிருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தன லாபம் அதிகரிக்கும். வீட்டில் அமைதி நிலவக்கூடிய ஒரு காலகட்டம். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அவசியமற்ற அலைச்சல் தரக்கூடியதாக இருக்கு. பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகளை இடுபடியாக அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. உதவிகரமான புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. எழுத்து தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தாய் மாமனுக்கு நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுகமான சுற்றுலா பயணங்களால் மூலம் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பல வழிகளில் இருந்து பணம் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க. சக ஊழியர்களிடம் மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனம் மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாடு பயணங்கள் மற்றும் வாணிபத்தால் வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பது உங்களுக்கு நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடினமையாக உழைத்தால் மட்டுமே உங்களுடைய ஆதாயம் கிடைக்கும். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும் வகையில் இருக்கு. பூமி அல்லது வாகனம் வாங்கும் யோகம் உங்களுக்கு ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகள் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உறவினர்களின் மத்தியில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் செலவுகளும் அதிகரிக்கும். சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது நல்லது. அதே போல உங்களுக்கு எதிரிடம் இருந்து விலகி இருப்பது நல்லது. விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தில் வசதிகள் ஏற்படும். பணிபுரியும் பெண்கள் தங்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
கும்பராசியை பொறுத்தவரை அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு செவ்வாய், ரண ருண ரேகஸ்தானத்தில் புதன், சப்தமஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த வாரம் விரும்பத்தகாத இடமாற்றம் உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குறிக்கோளின்றி வீணாக அலைய நேரிடலாம். செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். சகோதரர்கள் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். மனோதைரியம் கூடும். புதிய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த தடங்கல்கள் வரலாம். பண வரத்து இருந்தாலுமே உங்களுடைய தேவை அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க பெறுவாங்க. அவர்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற வேகத்தில் பணிபுரிவீங்க. குடும்பத்தை விட்டு வெளியே சென்று தங்க நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்கும். விருந்தினர்களின் வருகை இருக்கும். திருமண முயற்சிகள் சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். பிள்ளைகளுடன் சந்தோஷமாக பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. பெண்களுக்கு அடுத்தவர்களின் வேலைக்காக வீணாக அலைய நேரிடலாம். கலைத்துறையில் இருப்பவர்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, பண உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கல்வியில வெற்றி பெற முழு மூச்சாக நீங்க பாடுபடுவீங்க. புதிய நட்பு கிடைப்பதுடன் அவர்களது ஆலோசனைகளை வெற்றிக்கு உதவும். ஆனாலும் எதிலும் நீங்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. மேலும் இந்த வாரம் உங்களுடைய வேலை திறனை நீங்கள் கூட்டிக் கொள்ள புதிய அலுவலக பயிற்சிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரிகளின் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தால் பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை நீங்கள் சமாளிப்பீங்க. இந்த வாரம் உங்களுக்கு சமயோகித புத்தியால் பிரச்சனைகளை இருந்து தப்பித்து கொள்வீங்க. உத்தியோகர்களுக்கு நன்றாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரிகளுக்கு பொருட்களின் விற்பனை மிகவும் நன்றாக இருக்கு. இந்த வாரம் படிப்படியான வளர்ச்சியை காண்பிக்கக்கூடிய ஒரு வாரம். வருமானம் நன்றாக இருப்பதால் சொந்தங்களுக்காக நீங்க செலவு செய்வீங்க. சக ஊழியர்களால் உங்களுடைய நன்மை ஏற்படும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. பரிகாரமாக பெருமாளை தரிசித்து வர உங்களுக்கு எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் நீங்கள் சிரமப்படுவீங்க. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டமாக அமைய விநாயக பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.